Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எக்ஸ் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் PR Saravanakumar அவரது அம்மச்சி ஐயனார் காலை. அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெயா பிரதர்ஸ் தனியாமங்கலம் தினகரன் சாலைக்குப்பட்டி சார்பாக 501, தமிழ்நாடு காவல்துறை ஆண்டிச்சாமி பிரதர்ஸ் அனன்யா சார்பாக 101, ட்ரிபிள் கே பிரதர்ஸ் வெளிவிரட்டு நாயகன் பனங்காடி பாய் சார்பாக 201, மாவீரன் செல்லப்பாண்டி நினைவாக பறையர் நாடு முகாம் சார்பாக தமிழ் விஜய் ராஜ்குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மேலும் சிறப்பு பரிசாக மதுரை மேலூர் ஐயர்பட்டி கிடா புலியான் சாமி துணையோடு புளியக்கோன் மகாலட்சுமி அவரது ஆண்டி காலை நினைவாக புலியன் பிரதர்ஸ் அவர்களை வருக வருகிற வரவேற்று சிறப்பு பரிசு வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்குத்தெரு ஊராட்சி மன்ற தலைவர் PR Saravanakumar அவரது அம்மச்சி ஐயனார் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மதுரை மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாவீரன் செல்லப்பாண்டி நினைவாக பறையர் நாடு முகாம் சார்பாக தமிழ் விஜய் ராஜ்குமார் சார்பாக 201 சிறப்பு பரிசு. மேலும் சிறப்பு பரிசாக MM Kumar water supply MM Kumar hotel சார்பாக 501 சிறப்பு பரிசு. மேலும் மதுரை மண்ணினுடைய மைந்தர் யா புதுப்பட்டி சமூக சேவகர் சிறுத்தை கனி சார்பாக 501 சிறப்பு பரிசு.
அப்ப கொந்தகை ஐயனார்கள் வீரர்கள், கொந்தகை ஐயனார்கள் வீரர்கள், கொந்தகை ஐயனார் கொந்தகை ஐயனார் குழு வீரர்கள் ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் விழுந்திருக்கப்ப.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜெய் பிரதர்ஸ் தனியாமங்கலம் தினகரன் சாலக்கிப்பட்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் மதுரை மாவட்டம் மேலூர் PRC depot திமுக பொருளாளர் தெற்கு தெரு கொட்டகை பாண்டி பி வீரபாண்டி சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் ஈறு குறைந்து ஏங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா.
ஆட்டங்கள் புதிதல்ல,
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழன் வீரத்தை மார்தட்டி சொல்லும் ஆட்டம் அதுதான் வடமஞ்சு விரட்டாம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக MM Kumar water supply MM Kumar hotel சார்பாக 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை ஆண்டிச்சாமி பிரதர்ஸ் அனன்யா ஸ்ரீ சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 101 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக ஜெயா பிரதர்ஸ் தனியமங்கலம் தினகரன் சாலக்கிப்பட்டி சார்பாக 501 சிறப்பு பரிசு. நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மண்ணின் மைந்தர் ஜெர்மனி புகழ் சோலை மாரிமுத்து மகாலட்சுமி மான்குட்டி காலை உரிமையாளர் சோலை மாரிமுத்து சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 1001 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் நந்தக்கோட்டை தர்மமுனீஸ்வரர் தந்த வழியில் நித்திஸ் அவரது முனிகாலை, அந்த காலையை எதிர்கொள்வதற்காக கொந்தகை ஐயனார்கள் வீரர்கள். அதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் ஸ்ரீ கற்குடை ஐயனார் துணையோடு 18ஆங்குடி பத்திரகாளி சித்தா தேவன் அவரது காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக தஞ்சை மாவீரன் கட்டை நினைவு MKFC அலங்கை சூர்யா பயலுக. அதற்கு அடுத்தபடியாக அழகர் மலையான் துணையோடு சிறிதூர் மலைச்சாமி சார்பாக வடமாடு புகழ் கருவா காலை நினைவாக அழகர் மலையான் துணையோடு சிறிதூர் மலைச்சாமி பிரதர்ஸ் காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக திருவாதூர் ஊர்காத்த காளியம்மன் குழு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக திருவாரூர் சேகரம் டி INR Rajapandi சார்பாக பெரவலூர் வசந்த் குமார் அவரது VK சூரா காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக VGM இளையவர் உறவுகள் வேப்பங்குளம். அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் ஐயனார் குழு சார்பாக ஆனந்த் சார்பாக சாத்தமங்கலம் சாமநத்தம் சோலை மலைக்கண்ணன் அவரது பூபதி நினைவாக மட்டக்காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் தெற்குத்தெரு MMA நண்பர்கள். அதற்கு அடுத்தபடியாக வடமாடு பயிற்சி களம் நாவினிப்பட்டி வேட்டி காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் பொய்யாப்பட்டி MPP Muthalamman குழு. அதற்கு அடுத்தபடியாக தமிழ்ச்சங்கு சார்பாக உடையநாச்சி அம்மன் துணையோடு கொரண்டிக்கோட்டை தர்மராஜ் அவரது அழகு காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு சென்னகரம்பட்டி அம்மச்சி அம்மன் ரோசாப்பு வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக பொதும்பு எஸ் எம் மனோஜ் சேர்வை சார்பாக தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை வட்டம் சேண்டாக்கோட்டை அரவிந்தன் அவரது காரிக்காலை. அந்த காலினை எதிர்கொள்வதற்காக கிருங்காக்கோட்டை JKR army brothers அன்பு தம்பிகள் வாகுடி விஜி ஸ்பாட்டன் பாலதண்டாயுதம் சுனையோடு விஜி ஸ்பாட்டன் நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தமிழ்நாடு காவல்துறை ஆண்டிச்சாமி பிரதர்ஸ் அனுசியா சார்பாக 101, ஜெயா பிரதர்ஸ் தனியாமங்கலம் சார்பாகவும் தினகரன் சாலைக்குப்பட்டி சார்பாக 501, மேலும் சிறப்பு பரிசாக MM Kumar water supply MM Kumar hotel சார்பாக 501, தொழிலதிபர் அட்டப்பட்டி கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 2001 சிறப்பு பரிசு. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் தெற்கு தெரு எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் PR Saravanakumar அவரது அம்மச்சி ஐயனார் காலை. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
கடுமையான போட்டியிலே பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கல்லாம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் இளைஞர்களின் எழுச்சி நாயகன் காளைகளின் காதலன் அட்டப்பட்டியினுடைய மண்ணின் மைந்தர் தொழிலதிபர் கோபி கார்த்திக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 3001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா. சிறப்பு
ஒரு
ஒரு ஆளு பிடிச்சு விட்டதுக்கு அப்புறம் பிடிச்சுக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
ஈட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க.
நடந்து முடிந்த சுற்றில் ராமநாதபுரம் மாவட்டம் சாத்தனூர் தர்மமுனீஸ்வரர் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சீட்டி அப்ப சாத்தனூர்.